உத்தராகண்டில் மேக வெடிப்பால் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தால் குறைந்தது நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். அடித்துச் செல்லப்பட்ட வீடுகளில் ஏராளமானோர் சிக்கியிருக்கலாம் என்றும் அஞ்சப்படுகிறது. மீட்பு பணியில் தேசிய பேரிடர் மீட்பு படையினரும் மாநில பேரிடர் மீட்பு படையினரும் ஈடுபட்டு வருகின்றனர். உத்தராகண்ட் மாநிலம் உத்தரகாசியில் உள்ள புகழ்பெற்ற சுற்றுலா தலமான தாராலி கிராமத்தில் மேக வெடிப்பு ஏற்பட்டது.
Forty-five, a major mudslide had come in the Kheergad uh, Nala in this particular village.
குறைந்த நேரத்தில் மழை கொட்டி தீர்த்ததால் கீர்கங்காவில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது.
The complete uh, mid portion of the village has got uh, swept out.
தனக்கு கிடைத்த முதற்கட்ட தகவல்களின்படி நான்கு பேர் உயிரிழந்ததாகவும் சில சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டதாகவும் Uttarkashi மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் Arya கூறியுள்ளார்.
The road has got blocked. The villagers on both sides have been evacuated uh, by the army column, which
ஆனால் பெருஞ்சேதம் ஏற்பட்டிருக்கலாம் என சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் கூறுகின்றனர். கங்கோத்திரிக்கு செல்லும் வழியில் அமைந்திருக்கும் இந்த கிராமத்தில் பல ஹோட்டல்கள், விடுதிகள், உணவகங்கள் அமைந்துள்ளன. கட்டடங்களை வெள்ளம் அடித்துச் செல்வதை இந்த காணொலியில் காண முடிகிறது. பலர் இதில் சிக்கியிருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. இந்த வீடியோவை எடுத்த அருகில் உள்ள கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் மக்கள் தப்பியோடுவதற்கு எந்த வாய்ப்பும் கிடைக்காமல் போய்விட்டதாக கூறினர். பழங்கால கல்ப்கேதார் கோவிலும் சேற்றில் புதைந்தது. தாராளியைச் சேர்ந்த ஆஸ்தா பாவாரின் இல்லம் சேதமடைந்த பகுதிக்கு சற்று தொலைவில் உள்ளது. பிபிசியிடம் அவர் பேசும்போது, ஹோட்டல்கள் அடித்துச் செல்லப்படுவதை என் வீட்டிலிருந்து பார்த்தேன். முதலில் வந்த வெள்ளப்பெருக்கு கனமானதாக இருந்தது. அதன் பின்னர் ஒவ்வொரு பத்து பதினைந்து நிமிடங்களுக்கும் சேறு சகதி போன்றவற்றின் வெள்ளம் ஆக்ரோஷமாக வந்தது. ஒன்று அல்லது இரண்டு ஹோட்டல்கள் அடித்துச் செல்லப்பட்டன என்றார். பல்வேறு கட்டடங்கள் மண்ணுக்கு அடியில் புதைந்திருப்பதை காணொலிகளில் பார்க்க முடிகிறது. வெள்ளம் காரணமாக சாலை வசதி பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பாலம் ஒன்று அடித்துச் செல்லப்பட்டதாகவும் அதிகாரிகள் கூறுகின்றனர். உத்தராகண்ட் முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி தனது எக்ஸ் பக்கத்தில் தாராளியில் மேகவெடிப்பு காரணமாக பெரும் சேதம் ஏற்பட்டதாக வெளியான செய்தி அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்துகிறது. மீட்பு படையினர், மாவட்ட நிர்வாக அதிகாரிகள் உள்ளிட்டோர் மீட்பு பணியிலும் நிவாரணப் பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர் என கூறியுள்ளார். மேக வெடிப்பால் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதாக கூறும் மாநில பேரிடர் மீட்பு படையின் ஐஜி அருண் மோகன் ஜோஷி, தேசிய பேரிடர் மீட்பு படையின் கண்காணிப்பின் கீழ் மீட்பு பணிகள் நடந்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட பகுதியிலிருந்து இருபதற்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டதாகவும் காயமடைந்தவர்கள் அருகில் உள்ள இந்திய ராணுவ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் இந்திய ராணுவம் கூறியுள்ளது. உத்தரகாசியில் கனமழை காரணமாக நீர்நிலைகளில் நீரின் அளவு தொடர்ந்து அதிகரித்து வருவதால் அதன் அருகில் வசித்து வரும் மக்கள் வெளியேற வேண்டும் என மாவட்ட பேரிடர் நிர்வாகம் சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.